உங்கள் வியாபாரத்தை வளர்த்திடுங்கள் சொத்து மீதான லோனுடன். இன்றே டவுன்லோட் செய்வீர் ஈக்விட்டாஸ் பேங்கின் செல்ஃபி லோன்ஸ் ஆப்.
சார், இப்ப இந்த சுற்றுக்குரிய வீரர் அந்த நம்பர் இதை சொல்லிருங்க சார்.
நம்பர் மூணாம் நம்பரா? மூணாம் நம்பர் வாங்கப்பா தம்பி. மூணாம் நம்பர் இங்கிட்டு வா.
3ஆம் நம்பர்,
ரெண்டாம் நம்பர், நம்பர் 2,
2ஆம் நம்பர்,
நம்பர் 2 முதல் சுற்றுல விளையாண்ட முதல் வந்துருங்க.
3,
3,
ரெண்டு கிடையாது, ரெண்டு கிடையாதுப்பா தம்பி, ரெண்டு இல்ல.
50, 24, நம்பர் 24,
2ஆம் நம்பர் கிடையாது, 24.
24, 3, 50, 28, 24, 3, 50, 28.
இந்த விழாவிற்கு சிறந்த காளைக்கான முதல் பரிசினை மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும், சிறந்த வீரருக்கான முதல் பரிசினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த 4 வீரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் அலைன் ஆகிக்கட்டும். காவல்துறை அதிகாரிலாம் மேலே ஏறிக்கட்டும், கொஞ்சம் இருங்க. காவல்துறை அதிகாரிகள்லாம் மேலே ஏறிக்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க
முதல் சுற்று வெற்றி பெற்ற 4 வீரர்கள்.
தம்பி. இரண்டாவது சுற்று வீரர்கள் 2 பேரும் மாடு பிடிக்க கூடாது தம்பி, சேர்ந்து பிடிக்காதீங்க. 2 பேரு பரிசு கிடையாது. கொம்ப பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க.
முதல் சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்கள் வெளியே போலாங்க. கடைசி சுற்றுல உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும்.
ஒரு தங்க நாணயம் மாண்புமிகு துணை வழங்கும் தங்க நாணயம்,
அவனியாபுரம், அவனியாபுரம் மாடு. ஏய் கொம்ப பிடிக்காத, சும்முல பிடி. சூப்பர், அழகா டிராவல் பண்றேன் நல்லா.
தங்க நாணயம் மாடு 96 நம்பர் மாடுபிடி வீரருக்கு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
விட்டுறாத விட்டுறாத, உனக்கு வாய்ப்பு. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். அடுத்தது தொண்டாமுத்தர் ரவி மாடு.
நம்பர் 92 அவருக்கு ஒரு தங்க நாணயம் மாண்பு துணை முதல்வர் வழங்கும் தங்க நாணயம்.
தொண்டாமுத்தர் ரவி மாடு. பிடி பிடிப்பா. ஏய் அழகா அழகா ஆடா, விட்டுறாதடா விட்டுறாதா. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
பரவாயில்லையே பரவாயில்லையே, வீரன் பிடிக்க ஆரம்பிச்சாங்க.
மாடுபிடி வீரருக்கு 66 நம்பருக்கு ஒரு தங்க நாணயம்,
alanganallur ஒத்த வீடு மாடு, ஒத்த வீடு செல்வ மாடு.
ஒரு தங்க நாணயம்.
ஆஹா சூப்பர். நின்று பிடிங்க பாப்பா, யாரோ ஒரு ஆள் பிடிப்போம்.
துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம்.
போயிருச்சா. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது திரைப்பட நடிகர் சூரி மாடு. என்னப்பா அது, எத்தனை வருது? திரைப்பட நடிகர் சூரி மாடு இழுத்து பிடி.
மாடு உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயம். மாடு
திரைப்பட நடிகர் சூரி மாடு, மாடு பெயர் புருஸ்லி.
மோதிரம் மோதிரம் மாண்புமிகு துணை மோதிரம்.
மோதிரப்பா, அந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு மோதிரம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆக அதுவும் உருளுது, ஆளும் உருளுறா. மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் தங்க மோதிரத்தை பரிசா வாங்கிக்கோங்க. அப்ப தங்க மோதிரத்தை பரிசா வாங்கிக்கோங்க. துணை முதல்வர்கிட்ட ஒரு தங்க மோதிரத்தை பரிசா வாங்கிக்கோங்க.
திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி கருப்பு மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி கருப்பு மாடு.
துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க மோதிரம்.
ஒரு ஆள் பிடிங்க.
இந்த மாட்டுக்கு இந்த மாவட்டம்
மாட்டின் உரிமையால தள்ளி நின்றுங்கண்ணே. மாட்டின் உரிமையால தள்ளி போயிருங்க.
இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம்பா.
மாட்டின் உரிமையால தள்ளி போயிருங்க. பிடிங்க பாப்போம். மாடு நல்லா இங்கேயே பாக்குது எல்லாத்தையும்.
தங்க காசு முதல் மாட்டுக்கு தங்கம் கொடுத்துட்டாரு.
பிடிங்க பாப்போம். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. கொம்ப பிடிக்காத.
இந்த ஏய் மாட்டை விடு.
ரெண்டு பேரும் பிடிச்சா ஆகா மாடோட உருள்றாப்ல. விட்டுறாத விட்டுறாத. சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
வெற்றி பெற்றார். ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு.
அடுத்தது
இப்ப தங்க காசு வாங்கிக்க.
பழங்கானத்தம்,
நம்பர் 72 தங்க காசு வாங்கிக்கப்பா.
பழங்கானத்தம் ராம் முனிகேஷ் மாடு. மாடு சூப்பரா இருக்கு. எப்படியோ பாப்பா. அதான் அப்படியா? விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. ஆடரா. ஆகா சுத்துதா.
ஏய் மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சுத்துது பாரு, சுத்துது பாரு. ஆஹா ஒரு ஆளு, ஒரு ஆளு. வீரன் வெற்றி பெற்றான் தம்பி.
நம்பர் 80 ஒரு சைக்கிள்.
வீரன் வெற்றி பெற்றான். அசோக் சரத் மாடு.
சைக்கிள்
முனிச்சாலை அசோக் சரத் மாடு.
80ஆம் நம்பர்.
ஒரு ஆள் பிடிங்க பாப்பான். கொம்பு பிடிக்காங்க தம்பி, சோல்டு பிடிங்க. ஆஹா காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள் வாங்கிக்க. ஒரு சைக்கிள். துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்தது குரவங்குளம், குரவங்குளம் காளியம்மன் கோயில் மாடுப்பா. நல்லா கட் பண்ணி விடுங்க. குரவங்குளம் ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் சைக்கிள். எங்க பிடிங்க பாப்பா.
ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
காலை
மாட்டு போய் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. துணை முதல்வர் வாங்கிக்கோங்க. எங்க துணை முதல்வர் வாங்கிக்கோங்க. சைக்கிள்
வெளிச்சினத்தம் ஏஎஸ் சேகர் மாடு.
சைக்கிள் சைக்கிள்
வெளிச்சினத்தம். ஒரு ஆள் பிடிங்க தம்பி, விட்டுறாத தம்பி.
பா
நீ நல்லா பிடிக்கிற தம்பி, விட்டுறாத. சூப்பரா தான்.
சைக்கிள் வாங்கி வாங்கி வாங்கிக்க.
வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான். சொல்லிட்டேன்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கொம்பு பிடிக்காங்க தம்பி.
இந்த மாடு சைக்கிள்.
ஆ புதுப்பட்டி செல்லப்பாண்டி மாடு. ஆ புதுப்பட்டி செல்லப்பாண்டி மாடு.
அடுத்த மாடு. இப்ப கொம்பை பிடிக்க கூடாதுப்பா.
கொம்பு பிடிக்காதீங்கப்பா.
மாட்டு வீரர்கள் கொம்பையோ வாழையோ பிடிக்க கூடாது.
துமிழ்ல பிடிக்கணும், கொம்பை பிடிக்காத. காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. சைக்கிள் இந்த மாடு சைக்கிள். சைக்கிள் டோக்கன் கொடுத்தாச்சு.
அடுத்தது மதுரை தெற்கு மாவட்ட திமுக பிரதிநிதி பிரம்மதேவன் மாடு.
Cycle cycle cycle
cycle.
cycle cycle token துணை முதல்வர் வாங்கிட்டீங்களா?
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
ரைட் ரைட்.
இந்த மாட்டுக்கு பிடி பாப்போம்.
மாடு பிடி, மாட்டு உரிமையாளர்கள் பரிசு வாங்கிட்டீங்கன்னா கிளம்புங்க கிளம்புங்க.
எங்க ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்க கூடாது.
அடுத்து அடுத்து.
சூப்பரா தம்பி, விட்டுறாத தம்பி. அழகுடா சின்ன பையன், அழகுடா, விட்டுறாதடா.
Super super
கண்ணு உள்ளூர் வீரன் தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பரா தம்பி, அழகுடா, சூப்பரா, விட்டுறாதடா.
super.
1 1 1 2.
And
ஆகா ஆகா முடிஞ்சுடா. ஒண்ணுடா ஒண்ணுடா அழகா.
முடிஞ்சா ரைட்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர் பார்த்து சொல்லியிருப்பா. 54 54.
நம்பர் 54
அடுத்த மாடு. எப்ப அந்த மாடு அப்படி சைஸா கூட்டு போயிருங்க, கூட்டு போயிருங்க, கூட்டு போயிருங்க.
54. தமிழக துணை முதல்வர்கிட்ட போய் பரிசு வாங்கிக்கோங்க. சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
அடுத்த மாடு புளியங்குளம். புளியங்குளம் சிவகுமார் மாடு.
54 56 சைக்கிள். ரைட்பா.
மாட்டுக்கார அப்படி கூட்டு போயிருங்க. தயவுசெய்து டைம் நிறைய மாடு இருக்கு.
மாடு மாடை பிடிச்சு போங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு.
புளியங்குளம் மாடுப்பா. புடி புடி. ஏய் கொம்பு பிடிக்காத, இந்த பழக்கத்தை விட்டுரு.
ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகு அழகுடா.
மாடு ஒரு ஆள் பிடி,
அப்படி விட்டுறாத. போ போ போ, அப்படி கூட்டு போய் அந்த மாடி சேர்த்து விட்டு போ. நீ தான் வீரன்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் போ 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 போ. வீரன் 72ஆம் வீரன் ரெண்டு மாடையும் சமாளிக்கிறாப்ல.
மாட்டை விடு.
உண்மையிலே வீரன் தம்பி. வெற்றி பெற்றான் வீரன் வெற்றி பெற்றான். 72 72. மதுரை மாவட்டம் மட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் மாடு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு. இந்த மாடு அப்படியே அனுப்பிச்சு விடுங்கப்பா. ஏய் மாட்டுக்காரங்க அங்க கூப்பிடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மட்டப்பாறை மாடு பிடி பாப்பான்.
பா அடுத்த மாட்டுக்கு ஒரு தங்க.
மூணு மாடு அப்படியே போங்க பாப்பான். அந்த மாட்டுக்கார அப்படியே கூட்டு போங்க. நீங்க விளையாடுறீங்க இல்ல, வீரர்கள் விளையாடுறதுக்கு. உங்க மாடு சூப்பர், கூட்டு போயிருங்க, கூட்டு போங்க.
பா அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. சைக்கிள் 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 வாங்கிக்கோங்க.
மாட்டுக்காரங்க கூட்டு போங்க. இல்ல
சைக்கிள் டோக்கனு துணை முதல்கிட்ட சைக்கிள் டோக்கன் வாங்கி.
போங்கப்பா, அப்படியே அனுப்பிச்சு கூட்டு போங்கப்பா.
சைக்கிள் டோக்கன்
தயவுசெய்து கூட்டு போங்க.
துணை முதல்கிட்ட வாங்கிக்கோங்க. சைக்கிள்.
மாட்டுக்காரர் தான் பரிசு. அடுத்தது விருதுநகர் மாவட்டம் கரண்குமார் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடை அவுத்து விடு.
விருதுநகர் மாவட்டம் கரண்குமார் மாடு.
அடுத்த
ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அடுத்த மாடு.
விருதுநகர் மாவட்டம் கரண்குமார் மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆபீஸ் வழங்கும் ஒரு மெத்தப்பா. துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க.
பாப்பிஸ் மேட்ரஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. ஏய் கொம்ப பிடிக்காத. சூப்பர் தம்பி, வீரன் வெற்றி பெற்றான்.
வீர வெற்றி பெற்றார்ப்பா.
நம்பரை சொல்லிருங்க.
துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்,
அடுத்தது மதுரை திருச்சி மாவட்டம். எதுப்பா? திருச்சி மாவட்டம் மகேந்திரன் மாடுப்பா.
ஒரு சைக்கிள்.
ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க, பரிசுல என்றுவேன்.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு
பிடிங்க, ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாத. சோல்டர் சின்னதா இருக்கு, நல்லா இறுக்கி பிடி.
சூப்பர்
சூப்பர் மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர். அழகா சுண்டுது சுண்டுது.
அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
தம்பியை வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுது. அழகுடா தம்பி.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா ஆஹா மாடு. ஆஹா போட்டும் போட்டும் போட்டு இருங்க.
இப்ப அந்த
ஏய் அழகுடா தம்பி. மூணு சுண்டு மூணு தவு தவணை என்ன போகும்டா.
மாடு வெற்றி பெற்ற விடுங்கப்பா, மாடை விட்டுருங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டு உரிமையாளர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கிட்ட ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்க. இங்க ஒரு பாப்பி வாங்க, ஒரு மெத்த டோக்கன் வாங்கிக்கோங்க.
மாடுபடி வீரர்களே, மாடு வெட்டி வெட்டினா பிடிக்காதீங்கப்பா.
பாப்பிஸ் மெத்த,
ஏன்ப்பா அங்க போய் பிடிக்கிற நீ?
பாப்பிஸ்.
சிவகங்கை மாவட்டம்.
ஏய் பாக்ஸ் எடுப்பா.
ஏ கீழே பாக்ஸ்.
திருப்புவனப்புதூர் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனப்புதூர் மாடு. மாட்டுக்கார தள்ளி போயிரு, பிரைஸ் இல்லைன்றுவேன்.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், சைக்கிள் வாங்கிங்க.
ஒரு ஆள் படி சூப்பரியா, அழகான காலை வெற்றி பெற்றது.
மாட்டு துணை முதல்வர் சைக்கிள் டோக்கன் வாங்கிங்க.
நான் திரும்பி
சைக்கிள் டோக்கன் ARS வழங்கும் சைக்கிள்.
வாடிப்பட்டி திமுக பேரூர் செயலாளர் மு பால்பாண்டியன் மாடு.
அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்,
ஒரு
ஒரு மோதிரம்.
அழகான பிடிடா. ஆகா ஆகா, காலை காலை சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
அப்படியா?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சிங்கம்மாள் மாடு.
அடுத்த மாடு,
மேலூர் வட்டம் சிங்கம்மாள் கோயில் மாடு.
அந்த மாட்டுக்கு சைக்கிள் பா, சைக்கிள். துணை முதல்வர் வழங்கும் சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்காத தம்பி, ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா நல்லது. அழகுடா தம்பி, விட்டுறாத. அவ்வளவுதான்டா. வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு வீரர் வெற்றி
எப்பா கொம்ப பிடிக்காத டெய்லி
அடுத்தது
சைக்கிள் டோக்கன் துணை முதல்வர் வாங்கிக்கோங்க.
சொல்லணுமாப்பா உங்களுக்கு? ஒவ்வொருத்தவனுக்கு டெய்லி கொப்பை பிடிக்கிறீங்க நீங்க.
துணை முதல்வர்கிட்ட சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
ஒத்த வீடு கணேஷ் சக்தி மாடுபா. தம்பி பிடிங்க ஒரு ஆளு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டு உரிமை சைக்கிள் வாங்கிக்க. சைக்கிள் துணை முதல்வர்கிட்ட போய் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. ARS வழங்கும் சைக்கிள்,
அடுத்தது குரவன்குளம்
சைக்கிள் துணை முதல்வர்கிட்ட வாங்கிக்கோங்க.
செவத்தாயி கோயில் மாடு. குரவன்குளம் செவத்தாயி கோயில் மாடு.
பா இந்த மாட்டுக்கு
தம்பி மாட்டுக்காரங்க தள்ளி நிட்டுக்குங்க.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு பாப்பி வழங்கும் ஒரு தத்து.
ஒரு ஆள் பிடிங்க. கொம்பு. வீரன் வெற்றி பெற்றான். அவன் காலில் வந்து பாவம் அடிபட்டு இருக்கு, இது பாத்துங்க, அந்த கம்பியில அடிபட்டு இருக்கும் பாத்துங்க.
மாடுபிடி
அடுத்தது alanganallur காளியம்மன் கோயில் மாடு.
வீரருக்கு சைக்கிள், துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
alanganallur காளியம்மன் கோயில் மாடு.
சைக்கிள் பா, மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஒரு பாப்பிஸ் மெத்த
சைக்கிள். இந்த மாட்டிற்கு ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அழகு அழகியா.
சைக்கிள்.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. சைக்கிள்
காளை வெற்றி பெற்றது. அடுத்தது
ARS வழங்கும் துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒத்த வீடு, ஒத்த வீடு கருப்புசாமி மாடு. ஒத்த வீடு கருப்புசாமி மாடு.
ஒத்த ஒரு கருப்புசாமி கோயில் மாடு
புரியா தம்பி, புரியா. சூப்பரா சூப்பரா, அழகுடா அழகுடா. வீரன் வெற்றி பெற்றான்.
ஒரு மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள், மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள் துணை முதல்வர் வழங்குகிறார். துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள், ARS வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடை ஊத்துங்க.
அடுத்ததாக புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாடு பாது காளி. ஏய் கொம்ப பிடிக்காம பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்காம. சூப்பரா அந்த பையன் பிடிக்கிறான். அழகுடா தம்பி, அழகுடா, விட்டுறாடா, கடைசி போடா.
மாடு சூப்பர் சூப்பர்.
அழகு தம்பி, சூப்பரா, விட்டுறா விட்டுறாத, சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
7. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் 70 வீரருக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
திருச்சி மாவட்டம் பிடாரி மாடுப்பா.
துணை
ஒரு ஆள் அழகுடா தம்பி, ஆடா ஆடா ஆடா, மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் போய் ஒரு சைக்கிள் வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் ஒரு சைக்கிள். முதல் மாடு மாடு அந்த அவருக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்தது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம்.
ரைட்டு, பரிசு வாங்கினா கிளம்புங்க. அடுத்து அப்பா ஈரோடு மாவட்டத்திலிருந்து வந்திருக்குப்பா
ஈரோடு மாவட்டம் மாடுப்பா. ஒரு ஆள் படி, அழகான மாடியா. காளை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள். மாட்டு உரிமையாளர் வந்து சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்ததும் ஈரோடு மாவட்டம் தான்ப்பா, சத்தியமங்கலம் மாடு. ஒரு ஆள் பிடி வாப்பா.
பாப்பிஸ் ஈரோடு மாவட்டம் வந்து
ஏய் ஏய் ஏய், காளை வெற்றி பெற்றது. முதல்ல அந்த மாட்டுக்காரங்க என்னன்னு பார்த்து போங்க சாமி.
மாட்டு கயிறோட விட்டுறீங்க. ஒரு சைக்கிள்.
அடுத்தது alanganallur ஒன்றியம் கோடாங்கிப்பட்டி திரவிய மாடு.
அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. இந்த மாட்டுக்கு சைக்கிள். பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
ஒரு ஆள் பிடி வாப்போம். அழகு அழகுடா தம்பி, சூப்பரா தம்பி, விட்டுறாதா விட்டுறாரா. 72 சூப்பர், வீரன் வெற்றி. இந்த மாடு நல்லா பிடிக்கிறாப்புல, அப்படி மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்தது மதுரை மாவட்டம் குளமங்கலம் அங்காள ஈஸ்வரி மாடு.
பாப்பா ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. சைக்கிள் சைக்கிள்
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள் பா. சைக்கிள் யார் வாங்குறீங்கன்னு பாப்போம்.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். வெற்று வெற்று தம்பி, நான் தான் சொல்லிட்டேன்ல பொங்கல் வாழ்த்து முடிச்சு. அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம்.
அப்பா அந்த மாட்டுக்கு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
திண்டுக்கல் மாவட்டம் மாடுப்பா, ஐயங்கோட்டை மாடு.
இல்ல மாட்டு உரிமையாளர்,
ஆறு ஆறு காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு வாங்கி அங்க போய் சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் டோக்கன் வாங்க. துணை முதல்வர் வழங்குறாரு, வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பெரிய கருப்பு மாடு.
சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. இங்க
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி. இழுத்துப்பிடி இழுத்துப்பிடி இழுத்துப்பிடி. ஏய் ஆடாடா, கயரை இழுத்து பிடிச்ச முடியலையாப்பா உங்களால.
அட்டாபட்டி மாடா
ஆடாடா, விடு இல்லைன்னா விட்டுரு விட்டுரு.
எப்பா கயிறை விடுப்பா.
கயரை விடு இல்லைனா, கயரை இல்லைன்னா விட்டுறியா, அதுவே அத்துட்டு போயிருச்சியா. கொஞ்சம் இழுத்து பிடிச்சு வாங்கப்பா.
எந்த இது?
மாடெல்லாம் இழுத்து பிடிச்சு வாங்கப்பா.
நல்லா உள்ள அறுத்து விட சொல்லுங்கப்பா. வாடிவாசல்ல கயிறை நல்லா அறுத்து விடுங்க.
இங்க பாருங்க, அறுத்து விடுற ஆளுங்க கொஞ்சம் வேகமா பண்ணுங்க.
அறுத்து விடு, அறுத்து விடுங்கப்பா, வேகமா அறுத்து விடுங்க, மாடை அறுத்து விடுங்க. அடுத்து ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இந்த மாட்டு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடுப்பா. இந்த மாடை பிடிங்க பாப்பா, இந்த மாடை பிடிங்க. ஒரு ஆள் பிடி ஆடுற தூக்கி எறிதியா, தூக்கி எறியா. அழகா அடுத்து முடிச்சதும் தூக்கி எறிஞ்சிருச்சியா. பிடிக்கிற ஆள் அப்புறம் தூக்கி எறிதியா, அழகா தூக்கி எறிதியா.
ஒரு ஆள் பிடி.
காலை சூப்பர்.
காளை வெற்றி பெற்றதுப்பா. காளை வெற்றி தங்க நாணயம் பரிசு. மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வலசை கருத்தலகன், கருத்தலகன் மாடுப்பா. வலசை கருத்தலகன் மாடு. துணை முதல்வர் வழங்கும் சைக்கிள் பா.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள், சைக்கிள் பா, சைக்கிள்.
புடி பாப்பா ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காளைப்பா.
சைக்கிள், சைக்கிள்.
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காளை.
துணை முதல்வர் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. தம்பி பிடிக்கிற ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேண்ணா. பிடிங்க ஒரு ஆள் பிடி. திரும்பி வருதான் பாரு. இங்க இருங்க மாட்டுக்காரங்க, திரும்பியும் சொல்றேன், பரிசு இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிரும். ரைட். காளை வெற்றி பெற்றது.
அப்பா வேகமா அழுத்துங்க. இந்த அடுத்த மாடு,
திருச்சுழி பள்ளிமடம் சங்கு சக்கர மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு
திருச்சி
ஏஆர்எஸ் வழங்கும்.
ஒரு ஆள் மாட்டுக்கார தள்ளி போயிருங்க, தயவு செய்து தள்ளி போயிடுங்க, தள்ளி போயிடுங்க. பிடிங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள், சைக்கிள்.
ஒரு ஆள் தம்பி, தம்பி கோப்பை பிடிக்காத. பொங்கல்
ரெண்டு பேர் பிடிச்சீங்கன்னா விட்டுருவோம்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
உங்கள் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது,
ஒரு ஆள் நல்லா பிடிக்கிறாங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்தது வெள்ளப்பாறை, வெள்ளப்பாறை முனியாண்டி கோயில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போங்க. சைக்கிள், சைக்கிள் டோக்கன். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். துணை முதல்வர் கொடுக்குறாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா அழகா விட்டுறாதா விட்டுறாதா விட்டுறாதா.
துணை முதல்வர், துணை முதல்வர், துணை முதல்வர்கிட்ட ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
வீரன் வெற்றி பெற்றான்.
சைக்கிள் பாஸ். ஒரு ஆள் வாங்க. சைக்கிள், சைக்கிள் எங்க சைக்கிள்? துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக வத்ராயிருப்பு. ஆக ஆக அழகான கலையா வத்ராயிருப்பு மாடியா குத்துதியா.
ஏய்
ஆக ஆக சூப்பர்.
மாடு இப்ப மாட்டுக்கு ஒரு சைக்கிள், பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
காளை வெற்றி பெற்றது.
இப்ப அந்த மெத்த டோக்கன் வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக தண்டலை, தண்டலை சுரேஷ் மாடு.
ஒரு சைக்கிள். வா, ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சைக்கிள்களையும் தங்க நாணயங்களையும் பரிசாக வழங்கி கொண்டு இருக்கிறார்.
ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, அழகா பிடி, கண்ணு குட்டியை பிடிச்சிட்டாப்போம். சரி, வீரன் வெற்றி பெற்றான். தம்பி இந்த மாட்டுக்காரங்களாம் அங்க தள்ளி போங்க. உசிலம்பட்டி வட்டம் பூதிபுரம் ஜெயராஜ் மாடு.
பா மாட்டுக்காரங்க வாங்கிட்டீங்கன்னா கிளம்புங்க. மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிட்டா கிளம்புங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். நம்பர் 80ங்க நம்பர். அடுத்து வலசை, வலசை நொண்டிசாமி காளை.
இப்ப அடுத்து வலச நொண்டிச்சாமி கால ஒரு சைக்கிள்பா, ஒரு சைக்கிள் பேப்பர்,
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சீக்கிரம் சீக்கிரம் அனுப்புங்க. காளை நிறைய இருக்கு, வீரர்கள் நிறைய இருக்காங்க. பிடிங்க பாப்பா, மாடுகளை நிறைய பிடிங்க.
அடுத்து ஒரு
சீக்கிரம் சீக்கிரம் அனுப்புங்க.
ஒவ்வொரு காளைகளுக்கும்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்து வர்ற மாட்டுக்கா
ஒரு ஆளு மாடை வேகமா அனுப்புங்க. ஏப்பா சீக்கிரம் பா. வீரர்கள் வந்து கொம்பை மட்டும் பிடிக்காதீங்க, திமில பிடிங்க.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
புடி பாப்பா, வெளியே அனுப்புங்கப்பா, சீக்கிரம் அனுப்புங்க.
ஒரு வீரருக்கு மேல பிடிக்காதீங்கப்பா. இரண்டு வீரர் பிடிச்சீங்க மாட்டுக்கு தான் போகும். விட்டு கொடுத்து பிடிங்க.
வலச வலச நொண்டிச்சாமி கலவாது.
இரண்டு பேர் பிடிக்காதீங்க.
ஏய் மாட்டை வெளியே அனுப்புங்கப்பா. இந்த மாட்டுக்கு பரிசு தம்பி விளைவிங்கப்பா. தம்பி மாடை நீங்க விடுங்க
கொஞ்சம் நிப்பாட்டு, பேசுறதா பேசுறேன்.
அந்த மாட்டுக்கு இப்ப மாடை வேகமா அழுத்தி விடுங்க.
தம்பி. சரி தம்பி விளைவிங்க, கொஞ்சம் விளைவிங்க. இந்த மாடு வெளியேறட்டும், கொஞ்சம் தயவுசெய்து விளைவிங்க. இந்த பரிசு இங்க பாருப்பா, தயவுசெய்து கொஞ்சம் விளைவிங்கப்பா. எப்பா அது பிடிச்சா உனக்கு ஒண்ணும் இல்லப்பா, விட்டுருப்பா, அனுப்பி விட்டுப்பா, விட்டுருப்பா. வா, மாட்டை வெளியில விட்டுருங்க. எங்க மாட்டுக்கார இழுத்து கொண்டு போங்க. தயவுசெய்து நிறைய மாடு இருக்கு, தயவுசெய்து கொண்டு போங்க.
இப்ப வேகமா மாட்டை அழுத்தி விடுங்க. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்பா, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
தயவுசெய்து மாட்டின் உரிமையாளர் இதை இழுத்து அப்படியே அனுப்பிச்சு விட்டுருங்க,
எப்பா கயிறு ஓட்ட மாட்டேன், யாரும் பிடிக்காதீங்க.
மாடை அவுத்து விடுங்க, ஆடை அவுத்து விடுங்க.
அனுப்பிச்சு விட்டுருங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க.
கயிறு போட்டுருந்தா யாரும் பிடிக்காதீங்க.
ஓகே, விட்டுருப்பா, விட்டுருப்பா, வேணாப்பா.
ஏய் தம்பி,
கயிறோட விட்டுறா, கயிறோட விட்டா கிடையாதுப்பா.
ஏய் விட்டுருப்பா, விட்டுருப்பா.
கயிறோட மாட்டை பிடிக்காதுன்னு சொல்லிக்கிறேன் நான். காது கேட்குமா கேட்காதயா?
அடுத்தது வலசை சந்தன மாடுப்பா.
குட்டி கெடுக்கணும் பிடிப்பா.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க.
ஒவ்வொரு மாடுகளுக்கும்
கொஞ்சம் மாடு அறுக்கிறத நிறுத்துங்க. அவன் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துடலாங்க.
இருப்பா, இருப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கட் பண்ணிடாத, கட் பண்ணிடாத. இரு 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 இரு, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
மாடை அவுக்காதீங்க, அடிபட்டு இருக்கு. மாடை அவுக்காதீங்க, அடிபட்டு இருக்கு.
அவுத்தலாமா? ரைட்டு. அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை.
இப்ப டாடா ஏசி கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்கணும்ப்பா. இப்ப அதுல விழுந்து அடிபட்டுச்சு அந்த பையனுக்கு. மோதிட்டாப்புல. உன் டாடா ஏசி முன்னாடி கொண்டு வாப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா, வீரன் வெற்றி பெற்றான்,
எல்லா மாடும் அங்கதான் வருது.
வீரன் வெற்றி பெற்றான். அடுத்தது வந்து alanganallur போலீஸ் ஞானகுரு மாடு.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் துணை முதல்வர் வழங்குறாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, ஹலோ, அடுத்த மாடு.
ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றது. எல்லாரும் ஒரே டயத்துல பேசாங்க.
வீரருக்கு துணை முதல்வர் சார்பாக ஒரு
பிலிப்பு.
எப்பா அந்த வண்டியை கொஞ்சம் அங்க நகட்டி போட்டுருங்க, கொஞ்சம்
அடுத்ததாக நடிகர் சூரி மாடுப்பா.
சைக்கிள் டோக்கன் வாங்கி,
ஒரு ஆள் எப்படிங்க வைப்பான்?
கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க, தேவையான எடுத்துக்கலாம்.
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. இங்க
பிடிப்பா, கத்துதுப்பா அந்த மாடு. இந்த மாட்டோட பேர் சொல்லு கொண்ட.
சைக்கிள், அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ராஜாக்கூர், ராஜாக்கூர் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி.
அதான் கொடுத்தாச்சு. மாடு பிடிச்சி கிளம்புங்க.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்தது வாவிடமருதூர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோயில் மாடு.
ஏய் கொடுத்தாச்சு.
வாவிடமருதூர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோயில் மாடு.
அடுத்த மாடு.
ஒரு ஆள் பிடிங்க வைப்பான். அழகான மாடியா.
அப்பா மாடு,
அழகு அப்படியே கொப்ப பிடிக்காத, அந்த பிடிக்கிறவனையாவது பிடிக்க விடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
உங்கள் வியாபாரத்தை வளர்த்திடுங்கள் சொத்து மீதான லோனுடன். இன்றே டவுன்லோட் செய்வீர் ஈக்விட்டாஸ் பேங்கின் செல்ஃபி லோன்ஸ் ஆப்.